ஓம் குருவே துணை. ராசி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் சோழன் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. 1/10/2025 முதல் 31/10/2025 வரை அக்டோபர் மாத ராசி பலன் 12 ராசி அற்புதமாக பார்க்க இருக்கின்றோம். மேச ராசி அப்படின்னாவே எதிலும் ஒரு முதன்மை தன்மை இல்லை அப்படின்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். உங்க மேச ராசிக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதன் துலாத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப ஒரு கிரகம் தன் வீட்டை பார்த்தால் ஆட்சி பலத்துக்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. எனவே உங்க ராசிநாதன் மேச ராசியை பார்ப்பதால் எதிலும் ஒரு சுறுசுறுப்பும் வெற்றியும் உங்களை தேடி வரும். உங்க ராசிநாதனுக்கு மூணில் குரு, அதாவது மூணாம் இட குரு என்பது முயற்சி குரு. இதுவரை முயற்சி செய்து முடியாத காரியம் 18/10/2025க்கு பிறகு அதிசார குரு கடகராசிக்கு உச்சம் பெறுவது உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகம். எனவே இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை உங்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய யோகத்தையும், இதுவரை வீடு கட்ட முடியவில்லை என்றால் இதுக்கு மேல வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் இந்த அதிசார குரு கொடுக்கும். அப்ப நாலாம் இடம் வலுப்பெற்று போவதால் பட்டம் பதவிகள் தேடி வரும். கௌரவம், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டம் அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லலாம். உங்களுக்கு மேசராசி பொறுத்தவரை ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாக இருந்தாலும் குரு நான்காம் இடத்தில் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த ராஜயோகம். உங்க அந்த அதிசார குரு கடகத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சுப விரயங்கள் ஏற்படும். அப்ப வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, டூ வீலர் போர் வாங்குவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் ராசிக்கு சுக்கிரன், அதாவது 2க்கும் 7 கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி வரை 5ஆம் இடத்தில் சஞ்சரிச்சு அதன் பிறகு 6ஆம் இடத்துக்கு செல்வதால் பூர்வீக இடத்தை விட்டு நீங்க வந்து, அதாவது வெளிநாடு வெளிதேசம் போறக்கூடிய ஒரு அமைப்புல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 9ஆம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யலாம். அந்த விசா ஏதாவது கொடுத்திருந்தாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பது எதிரிகள் இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் வாங்குவதில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். இதுவே நீங்க வங்கியில வந்து கடன் கேட்கறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 9/10/2025 பிறகு கடன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், உங்க ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருந்து 27ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 27/10/2025 பிறகு 8ஆம் இடத்துக்கு வருவது ஒரு 4 நாட்கள் இந்த மாதத்துல நீங்க கவனமா இருக்கணும். அதாவது 27, 28, 29, 30, 31 இந்த 4 நாட்கள் நீங்க கவனமா இருக்க காலகட்டம். மற்ற வகையில உங்களுக்கு குருவின் பார்வையும் உங்க ராசிநாதனுடைய பார்வையும் மிகச்சிறப்பாக இருக்குது. எனவே மேசராசிக்காரர்கள் இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, நீங்க இல்ல சார் என்னால் முடியும் அப்படின்னா நீங்க வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய்க்கிழமை என்று வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு ஒரு அர்ச்சனை செய்து வர இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ரிஷபம் அப்படின்னா காலை. அப்ப நீங்க கடுமையான உழைப்பை தான் நீங்க நம்பி உழைப்பீங்க. யாரையும் ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் ராசிநாதன் மாசத்தின் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்திருப்பது உடல்நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசியை பொறுத்தவரை உங்க ராசிக்கு 6இல் செவ்வாய் இருப்பது, எதிரிகளால் நோய் நொடிகளால் சில தாக்கங்கள் இருந்தாலும் கூட உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுவரை இருந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரும். உங்கள் ராசிக்கு 2இல் இருந்த குரு பகவான் இப்போ அதிசார குருவாக 18/10/2025 பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல போயிட்டு உச்சம் பெறுவது தந்தை வழி லாபம், மாமனார் உறவுகளுடைய உதவிகள், அதே போல எதிலும் ஒரு முயற்சியின் பேர்ல வெற்றி எல்லாமே கிடைக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு தான் இப்ப யோகமே. 2ல குரு, 11ல சனி. அப்ப குருவும் சனியும் இந்த இரண்டு வருட கிரகங்கள் வந்து மிகப்பெரிய கிரகங்கள் வந்து உங்களுக்கு ராசிக்கு லாபத்திலும் 2ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பது குடும்ப குதூகலம், பண வரவு, தன வரவு, எதிர்பார்த்த லாபங்கள், அதிர்ஷ்டம், இது போன்ற விஷயங்களால் நடக்கும். அப்ப நீங்க எதிர்பார்க்கிற விஷயம்லாம் இந்த மாசத்துல 18ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு நடந்து சூப்பரா உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். அதே போல உங்க ராசிக்கு 5ல புதன் இருப்பது, 2, 5 கூடிய புதன் ஆட்சி பெற்று இருப்பது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த பண வரவும் குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவிகளும் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில எப்பயுமே கெட்டு போக மாட்டீங்க. எனவே நீங்க இதுக்கு மேலேயும் நல்லது நடக்கும் சார், இந்த மாசம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல கஞ்சனூர் சென்று அங்க போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலும் இம்மாதம் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அக்டோபர் 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா, மிதுனம் அப்படின்னாவே இரட்டத்தன்மை உடையது. அப்ப இரண்டு தன்மை இருக்கும், ஒரே நேரத்துல ரெண்டு சிந்தனை இருக்கும், ஒரே நேரத்துல ரெண்டு குழப்பங்கள் இருக்கும். அது போல இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் 1ஆம் தேதி மட்டும்தான் உங்களுக்கு வந்து கண்ணில் இருக்கிறார். அதன் பிறகு 2ஆம் தேதியிலே துலாத்துக்கு போயிடுறார். உங்க ராசிநாதன் மாதத்தின் ஆரம்பத்தில் ஆட்சி பெறுவது எதிரிலும் ஒரு அற்புதமான ஒரு யோகமான ஒரு மாதம் தான். அதே போல உங்க ராசிக்கு புதன் 5ஆம் இடத்தில் செல்வது என்னன்னா அப்படின்னா பிள்ளைகளால செலவுகள், பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு, குலதெய்வ கோயிலுக்கு இதுவரை போக முடியல இப்ப போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே கொடுக்கும். உங்க ராசிக்கு குரு அங்கேயே இருக்கிறார், அது ஜென்ம குரு. அப்ப ஜென்ம குரு வனவாசம் சொல்லுவாங்க. அப்ப இதுவரை வெளிநாடு செல்ல முடியல, வெளியூர் பயணங்கள் பண்ண முடியல அப்படின்னாலும் அப்படின்னு பார்க்கும்போது 18ஆம் தேதிக்குள்ள நீங்க வந்து வெளிநாடு செல்றது, வெளியூர் பயணங்கள் வச்சுக்கலாம். அதன் பிறகு மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த அதிசார குருன்னு சொல்லக்கூடிய 18/10/2025 குரு பெயர்ச்சி இருக்குது. கடகராசி, அதாவது மிதுனத்துங்கிற குரு கடகத்துக்கு பெயர்ச்சி வரார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தன வரவை அதிகரிக்கும். குடும்பத்துல இதுவரை சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சேருதோ அது சூப்பரா உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தையில முடிஞ்சு ரெண்டு குடும்பமும் சிறப்பா சேரக்கூடிய வாய்ப்பு. அதே போல உங்களுடைய சொல்லுக்கு அந்த மதிப்பு மரியாதை இருக்கும். இதுவரை கொடுத்த பணமும் வாங்கின பணத்தையும் நீங்க சரியான முறையில கையாளக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதர் புதன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது பிள்ளைகளாலும் எதிர்பார்க்கிற லாபத்தை அடைய முடியும். உங்க ராசிக்கு 10ல சனி வக்ரம் பெறுவது தொழிலிலும் வேலையிலும் சற்று பிரச்சனைகள் இருக்கும். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், அதுல இருக்கிற பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். இன்னும் நல்லா இந்த மாதம் சிறப்பா அமையணும், எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளையும் தாயாரையும் பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதா நடக்கும்.
கடகம் அப்படின்னு நண்டு. இப்ப நண்டு என்ன பண்ணும் அப்படின்னா நான்கு பக்கம் செல்லக்கூடிய ஒரு ஜீவன் எதுனா நண்டு தான். அப்ப அந்த கடகராசிக்காரங்க எல்லாத்தையுமே அனுசரிச்சு போவாங்க. அது நண்டு பிடின்னு சொல்லுவாங்க. அப்ப பிடிவாதமும் இருக்கும். உங்க ராசியநாதன் மாசத்துடைய ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு செல்வது கொஞ்சம் போராட்டமாக இந்த மாதம் இருக்கும். உங்க ராசிக்கு 12ல குரு இருக்கிறார். அப்ப 12ஆம் இட குரு என்பது விரய குரு. அந்த விரய குரு 18/10/2025 பிறகு எங்க வராரு அப்படின்னா உங்க ராசிக்கே சஞ்சரிக்கிறார். உங்க ராசியிலே சஞ்சரிக்கும் போது ஜென்ம குருவாக இருக்கிறார். அப்ப ஜென்ம குரு என்ன பண்ணும்னா வெளியூர் பயணங்களை கொடுக்கும். ஜென்ம ராமர் மனத்திலே சொல்லுவாங்க. அப்ப இருக்கிற இடத்தை விட்டு இடமாற்றம், வேலையில இடமாற்றம், அதே போல ஊரை விட்டு வெளிதேசம் போவது, இதெல்லாமே சிறப்பா இருக்கும். அப்ப ஜென்ம குருல நீங்க வந்து சேர்த்து வச்ச பணம் செலவாகும், சேர்த்து வச்ச பணம் செலவாகும், கைப்பொருள் நஷ்டமாகும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம குருல வண்டி வாகனங்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்பும், அதே போல பணம் நம்முடைய கையிருப்பு குறையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதனால இந்த ஜென்ம குரு, இந்த அதிசார குரு உங்களுக்கு ஜென்மத்துல வருவது சிறப்பில்லை, ரொம்ப கவனமா இருங்க. அதே போல உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிப்பது, சொத்து வாங்கும் போது வில்லங்கம் இல்லாம பார்த்து வாங்கணும், டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லாம பார்த்துங்க, வழி நட பாத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா வச்சுங்க. 4ல செவ்வாய் இருக்கும் போது பூமி வாங்கும் போது, பூமி விற்கும் போது கவனமாக விற்க வேண்டும், இல்ல அதுல சிக்கல் வந்துடும். உங்க கடகராசிக்கு 8ல ராகு இருக்கு. அப்ப வெளியூர் பயணங்கள் செல்லும் போது கவனமா இருக்கணும். சமீபத்துல ஒரு அரசியல் கூட்டத்துல இந்த கடகராசியில பிறந்த ஒரு அரசியல் தலைவருடைய கூட்டத்துல பெரிய இழப்புகள் ஏற்பட்டது. அந்த மாதிரி இந்த மாசம் வந்து ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு 8ல ராகு இருக்கும் போது தேவையில்லாத பிரச்சனைகள், செய்யாத பழிக்கு ஆளாகக்கூடிய காலகட்டம். அப்ப 8ல ராகு சஞ்சரிக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும், பயணங்களில் கவனம் வேணும். அதே போல 9ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறுவது, அதுவும் தந்தை மற்றும் மாமனார் வழியில பிரச்சனை கொடுக்கும். அதே போல தொழிலில் கவனமா இருந்தா கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். ரொம்ப கவனமா இருக்கணும். கடகராசி பொறுத்தவரை விரயத்துல குரு, மாசத்தினுடைய ஆரம்பத்துல விரய குரு, அப்புறம் அதிசாரம் குரு, ஜென்ம குருவா வர்றது ரொம்ப கவனமா இருப்பது ரொம்ப சிறப்பு. இது இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கு நினைச்சீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடும், இஷ்ட தெய்வ வழிபாடும், அம்மன் வழிபாடும் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும், பிரச்சனைகளை குறைக்கும். சிம்மராசி அப்படின்னாவே கர்ச்சிக்கும் ஆற்றலுடையவங்க, பசி பொறுக்காதவங்க. நீங்க உங்க ராசிநாதன் வந்து 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது 17ஆம் தேதி வரை 17/10/2025 உங்க ராசிநாதன் வந்து 2ஆம் இடத்துல இருப்பது, 2ஆம் இடம் என்பது குடும்பம், தனம், பொருளாதாரம் போன்ற விஷயங்கள்ல பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்துல குதூகலம் வரும். ஆனா உங்க பேச்சில கவனமா இருக்கும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்க. இப்ப 2ல் சூரியன் இருக்கும் போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நம்முடைய வார்த்தை பிறரை சங்கடப்படாம இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அதே போல புதனும் கூட சேர்ந்திருக்காங்க. அப்ப அளந்து பேசணும், அளவா பேசணும், நன்றாக பேசணும் சொல்லுவாங்க. அப்ப குடும்ப ஸ்தானத்துல சூரியன் இருப்பது குடும்ப நபர்களால அல்லது குடும்பத்தால பிரச்சனைகள் வரும், பார்த்து பதமா இருங்க. சிம்மராசி பொறுத்தவரை குரு பகவான் வந்து இப்ப இருக்கிறது சூப்பரான லாபத்துல தான் இருக்காரு. அப்ப எதிர்பார்க்கிற லாபம் எல்லாம் வரும், நினைத்த வெற்றி கிடைக்கும், எதிர்பார்க்கிற மாதிரி எல்லா விஷயம் நடக்கும். ஆனா 18ஆம் தேதிக்கு பிறகு 18/10/2025 பிறகு குரு அதிசாரமாக உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வருவது சுப விரயங்கள் செய்யலாம். இதுவரை திருமணம் நடக்கல அப்படின்னா பெண் கிடைக்கும், திருமணம் செய்யலாம். வீடு இதுவரை கட்ட முடியல கட்டலாம். வண்டி வாகனம் நினைச்சுக்கிறேன் சார் வாங்க முடியல வாங்கலாம். இப்படிப்பட்ட அமைப்புலாம் வந்து சிம்ம ராசிக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல சிம்ம ராசி பொறுத்தவரை இப்ப அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கு. அப்ப 8ல சனி வரும்போது ரொம்ப கவனமாக பயணிக்க வேண்டும். அப்ப 8ஆம் இடம் என்பது என்னது?
ஆயுள் சாணம். அப்ப விபத்து, வம்பு வழக்கு இதெல்லாம் வராம பாத்துக்கணும். அதே போல சனி 8ல இருக்கும் போது வேலையாட்களை கவனமா பாத்துக்கணும். அவங்கள சந்தோஷமா வச்சீங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமா இருக்கும். எனவே சிம்மராசி பொறுத்தவரை இம்மாதம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதுக்கு இன்னும் நல்லா நல்லா இருக்க மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா தினமும் குளித்து விட்டு சூரிய நமஸ்காரம் செய்வது சிறப்பான பரிகாரம். செய்து வாழ்க்கையில வெற்றி பெறுங்கள். கன்னிராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இம்மாதம் அக்டோபர் 1/10/2025 முதல் 31/10/2025 வரை உங்க ராசிநாதன் உங்க ராசியிலே ஆட்சி பண்றது விசேஷம். எதிர்பார்க்கிற விஷயம் நல்லா இருக்கும், நினைச்சது நடக்கும். ஆனா 2ஆம் தேதிக்கு பிறகு இம்மாதம் முழுசாவே உங்க ராசிநாதன் துலாத்துல போறாரு. அப்ப 2ஆம் இடத்துக்கு உங்க ராசிநாதன் போறதால குடும்பத்துல நல்ல பண வரவு வரும், மகிழ்ச்சியான சந்தோஷம்லாம் கிடைக்கும். அதே போல 2ஆம் இடத்துல புதன் இருப்பது தனம் பொருள் உங்களுக்கு நினைச்ச மாதிரி வந்துட்டு இருக்கும். உங்க ராசிக்கு 10ல குரு இருப்பது இதுவரை தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி பணம் வருவோம், கொடுத்த பணம் வாங்குறதோ வாங்கின பணத்தை கொடுக்கறதோ முடியும். கடன் அடையக்கூடிய காலகட்டமா இருக்கும். உங்க கன்னிராசியை பொறுத்தவரை இப்ப குரு சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப நண்பர்களால ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் நடக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பாத்துங்க. உங்க ராசிக்கு 6ல ராகு சஞ்சரிப்பது கடன், நோய், வம்பு, வழக்கு எது வந்தாலும் நீங்க ஜெயிச்சு அப்படிப்பட்ட காலகட்டம் தான். உங்க ராசிக்கு 2ல செவ்வாய் இருப்பதால வார்த்தைகளில கவனமா இருக்கணும். செவ்வாய் 2ல இருந்தா தனவரவு வரும், ஆனா செலவும் கூடவே சேர்ந்து வரும். ஏன்னா 8 கூடியவர் வந்து உங்க ராசிக்கு 3க்கு 8 கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு வருவதால நண்பர்கள் பிளஸ் மனைவி அதே போல சகோதரர் வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களால கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமா இருக்குது. அந்த செவ்வாய் 27/10க்கு பிறகு உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு செல்வது தைரியத்தை வர வைக்கும். இதுவரை பயந்துட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் நீங்க வந்து தைரியமா சாதிச்சு காட்டக்கூடிய மாதம் தான் அந்த மாதம். எனவே உங்களுக்கு என் மாதம் நல்லா அமையணும்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு திருவெண்காடு சென்று ஒரு அர்ச்சனை செஞ்சுவாங்க. இல்ல சார் அங்க போக முடியாதுன்னா உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு கோயிலுக்கு போட்டு சென்று பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாங்க. சூப்பரா இருக்கும், எந்த குறையும் வராது. இந்த மாதம் சிறப்பான மாதம் அமைய எல்லாம் வல்ல பரம்பரை பிரார்த்திக்கிறேன். துலாம் உங்க ராசியிலே செவ்வாய் இருக்கார். அப்ப செவ்வாய் ராசியின் போது கோபங்கள் அதிகம் வரும், கோபத்தை கட்டுப்படுத்தணும். உங்க ராசியை குரு பாக்குறாரு. 5ஆம் பார்வையாக 18ஆம் தேதி வரை குரு பார்க்கிறார். இந்த குரு பார்வை என்பது செவ்வாயோடு குருமங்கள யோகமாக செயல்பட்டு செல்வம் செல்வாக்கு கூடும், பணவரவு அதிகரிக்கும், பிள்ளைகளால சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கும், பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். அதே போல துலா ராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். அந்த சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து உங்க ராசிக்கே வராரு. அப்ப லாபாதிபதியே உங்க ராசிக்கு வர்றதால இதுவரை எதிர்பார்த்த லாபங்கள் இந்த மாசத்துல வந்து சேரும். உங்க ராசியை குரு பாக்குறது ஒண்ணு, அதே போல உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தையும் குரு பாக்குறாரு. இப்ப துலா ராசியை பொறுத்தவரை அதே போல 5ஆம் இடத்தையும் குரு பாக்குறதால இதுவரை இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனை, பிள்ளைகளால சில சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க, அது தீரக்கூடிய காலகட்டம். இந்த மாதிரி உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் தேதிக்கு பிறகு நீசமா வர்றதால 9/10/2025 முதல் 31/10/2025 ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராசிநாதன் நீசமாகும் போது நம்முடைய பலம் கம்மியா இருக்கும். அப்ப யாருக்கிட்டையுமே எச்சரிக்கையா பேசணும், எச்சரிக்கையா பழகணும். அதே போல உடனே நம்பக்கூடாது. எதிலும் ஒரு ஆராய்ச்சியோட தான் இறங்கணும். ஒரு விஷயத்துக்கு ரெண்டு டைமா யோசிச்சு சில விஷயங்களை கால் பதிக்கணும். அப்படி இல்லைன்னா நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். இப்ப துளாராசியை பொறுத்தவரை குரு பார்வை இருக்கிறதால நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஆனா இதுவரை 9 இருந்த குரு பகவான் அதிசார குரு 9 10ஆம் இடத்துக்கு வருது. அப்ப இதுவரை தொழில் அமையாதவங்களுக்கு தொழில் அமையும். இதுவரை தொழில் அமைஞ்சிருந்ததுன்னா தொழில இடமாற்றம், அந்த தொழில வந்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அதாவது துளாராசியை பொறுத்தவரை இந்த மாசம் சிறப்பான மாசம் தான் சொல்ல முடியும். அதே போல உங்க ராசிநாதன் வந்து யாரு அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் அப்படின்றது யாரு அப்படின்னா பெருமாள். அந்த மகாலட்சுமியும் பெருமாளையும் நீங்க வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு தாமரை பூ வச்சு ஒரு துளசி வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் சிறப்பாக அமையும். ரகசியம் நிறைந்த விருச்சிக ராசி நேயர்களே வணக்கம். உங்க ராசிநாதன் மாதத்தின் முழுவதும் 27ஆம் தேதி வரை உங்க ராசிநாதன் ராசிக்கு 12இல் மறைவது உங்களுக்கு ஒரு போராட்டத்தை கொடுக்க இருக்கின்றது. இன்னும் பார்க்க போனீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த குரு பகவான் 18/10/2025 வரை 8ஆம் இட குருவாக அஷ்டம குருவாக செயல்படுகிறார். இந்த 8ஆம் இட குரு என்பது கொஞ்சம் போராட்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து நிறைய தடுமாற்றங்களும் பண வரவில் தடைகளும் ஏற்படும். பிள்ளைகள் வகையில செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. 18ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 18/10/2025க்கு பிறகு குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். அது உங்க ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கிய. அப்ப பாக்கியத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெறும் போது உங்களுக்கு நினைத்த காரியங்களுக்கும் வெற்றி பெறும். எதிர்பாராத தனவரவுகள் வந்து சேரும். நினைத்த காரியங்கள் எளிதில் கைகூடும். அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு. அதுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதன் 27/10க்கு பிறகு வந்து உங்க ராசியில வந்து ஆட்சி பெற போகின்றார். அப்ப இம்மாதம் கடைசி உங்களுக்கு யோகம் அப்படின்னு சொல்ல முடியும். முற்பகுதி கொஞ்சம் கஷ்டத்தையும் இம்மாதத்துடைய கடைசி பகுதி யோகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இம்மாதம் அமைய இருக்கிறது. இன்னும் இந்த மாதம் நல்லா நல்ல எதிர்பாராத தனவரவு வரணும், பிரச்சனைகள் இல்லாம நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா மாதம் போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகரை சென்று வழிபாடு பண்ணுங்க. சஷ்டி அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ முருகர் வழிபாடு நல்லா இருக்கும். முருகரை கும்பிட்டீங்கன்னாவே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் அவர் தான். எனவே நல்லதெல்லாம் நடக்க இந்த முருகரை வழிபாடு பண்ணி வாழ்க்கையில வெற்றி பெற வாழ்த்துகிறேன். தனுசு அப்படின்னா வில். அப்ப வில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிக்கோளை கண்டு செயல்படக்கூடிய ஒரு குறிக்கோளோட வாழ்வீங்க சொல்லலாம். உங்க ராசிநாதன் உங்க ராசியை பாக்குறார், ஏழாம் பார்வையா பாக்குறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த குரு பகவான் 18/10/2025க்கு பிறகு அஷ்டம குருவாக அதிசார குருவாக செல்ல இருக்கின்றார். அப்ப இந்த தனுசு ராசி நேயர்கள் 18ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 18க்கு பிறகு ரொம்ப கவனமா இருக்கும். நண்பர்களால, மனைவியால, கணவனால, கூடும் கூட்டாளியால பிரச்சனைகள் வரும். வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கும். மேலதிகாரியை தொந்தரவு, வேலையில பிரச்சனை, பண வருவாயில சிக்கல், கொடுத்த பணத்துல சிக்கல், வாங்கின பணத்தை கொடுக்க முடியாத சூழ்நிலை, இப்படி எல்லாம் நடக்கும். இன்னும் ஒண்ணு, தனுசு ராசிக்கு சனி பகவான் 4ல போய் வக்ரம் பெறார். அப்ப 4ஆம் இடம் வந்து உடல் நலம், உடல் நலத்துல கவனமா இருக்கும். அம்மாவுடைய உடல்நலத்துல கவனம் தேவை. 4ஆம் இடம் வண்டி வாகனம், டிராவலிங் எல்லாம் நீங்க கவனமா போகும். மீடி வர வண்டி பீடி வர வண்டி எல்லாம் கவனமா சைட்லாம் பார்த்து போகும். இல்லைன்னா சனி 4ல வக்ரம் பெறும்போது விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காட்டு. அப்ப இந்த 2025 அக்டோபர் மாசத்துல தனுசு ராசிக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு நல்லா இருக்கும். 18ஆம் தேதி வரை கவனமா இருக்கணும்ன்றத சொல்லிக்கிறேன். உங்க ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து அதிசார குரு எங்க பாக்குறாங்க அப்படின்னா விரயஸ்தானத்தையும் ரெண்டாம் இடத்தையும் அதே போல உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பார்ப்பதால் 18/10/2025 பிறகு யோகம். அதுக்கு மீறி கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்கும். கொஞ்சம் பார்த்து பதமா எதிலும் செயல்பாடு பண்ணுங்க. எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கையா செயல்படும் போது தேவையில்லாத பிரச்சனை தவிர்த்துக்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு உங்கள் ஊருக்கு அருகக்கூடிய சித்தர் கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. அதாவது ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு யோகத்தை தரும். இன்னும் ஒண்ணு, முருகரையும் வழிபாடு பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துகின்றேன். மகரம் அப்படின்னாவே நகரம் தான். அப்ப கிராமத்திலேயே பிறந்தாலும் நகரத்தில் தான் நீங்க வசிப்பீங்கன்ற ஒரு அமைப்பு. ஒரு நாளாவது டவுனு போய் பார்க்கலாம் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க ராசிநாதன் வக்கரம் பெறார். மூணாம் இடத்துல போய் வக்கரம் பெறதால சகோதரர்கள் மேல பாசமா இருப்பீங்க. ஆனா அந்த சகோதரர்களாலே பிரச்சனை வரும். உங்க ராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடம் என்பது கடன், நோய், வம்பு, வழக்குகள். இது தானா தேடி வரும். கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போற மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஆல்ரெடி போயிருப்பீங்க, எல்லாம் போவீங்க. இந்த மாசம் 18ஆம் தேதி வரை இப்ப கவனமா இருக்கு. 18ஆம் தேதிக்கு பிறகு குரு அதிசார குருவாக 7ஆம் இடத்துக்கு போறார். அப்ப அந்த 7ஆம் இடத்துக்கு குரு உங்க ராசியை பார்ப்பார். 7ஆம் பார்வையை பார்க்கறதால குரு பார்க்க கோடி நன்மை என்பது வரக்கூடிய மழை போல பிரச்சனை வந்தாலும் பனி போல நீங்க. அப்ப மகரத்தை பொறுத்தவரை இம்மாதம் பாதி 6இல் குரு, அந்த குரு அதிசாரமா பயிற்சி 18ஆம் தேதிக்கு பிறகு சூப்பரா இருப்பீங்க. உங்க ராசிக்கு 8ல சுக்கிரன் இருக்கிறதால வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து போகணும். உங்க ராசிக்கு 9ல சூரியன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தந்தையுடைய உடல்நலத்துல கவனம் வேணும். அதே போல பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்கிற மாதிரி பணம் வரவு வரும். ஆனாலும் தண்ணி போல பணம் தண்ணி போல செலவாகும்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இதுக்கு இன்னும் நல்லா பிரச்சனைகள் வராம தவிர்த்ததுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் போயிட்டு துளசி மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் இருக்கிற பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்ந்துரும். நல்ல வாழ்க்கை வாழலாம். கும்பம் அப்படின்னாவே கோபுர கலசம். பிறர் பார்த்து மதிக்கத்தக்க நபராக நீங்க இருப்பீங்க. உங்க ராசியிலேயே ராகுது எதிலும் ஒரு இனம் புரியாத பயம் இருந்துகிட்டே இருக்கும். உங்க ராசிக்கு 5இல் குரு இருப்பது உங்க ராசியை குரு 9ஆம் பார்வையா பாக்குறாரு. சரி, பயம் இருந்தாலும் குரு பாக்குறதால பயம் நீங்கும். எதிர்பார்த்த தன வரவு வரும். ஆனாலும் உங்க 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறதுல குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எல்லாம் வரும். பண வரவு அதிகமா வராது, பணம் வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனா செலவு தண்ணி போல செலவு. அப்ப வரவு கம்மியாகவும் செலவு அதிகமாகவும் ஆகக்கூடிய மாதமாக இம்மாதம் இருக்கிறது. உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பது ஒரு நிலையான சுய புத்தி இல்லாம இருக்கும். அதனால பிறருடைய நல்ல ஆலோசனைப்படி நீங்க வாழ்க்கையை ஓட்டினீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். உங்க ராசிக்கு 8ல சூரியன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல விபத்துகள், தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வராம பாத்துக்கணும். 9ல செவ்வாய் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தந்தையுடைய உடல்ல கவனமா இருக்கணும். அதே போல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வராது. உங்க ராசிநாதன் சனியை வந்து வேற எந்த கிரகம் பாக்குது அப்படின்னா சூரியன் தான் பாக்குறாரு. அப்ப அப்பாவுடைய ஆலோசனைப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில இந்த மாதம் சிறப்பா ஜெயிச்சிடலாம். அதனால இந்த மாதம் இன்னும் நல்லா நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சிறப்பா இருக்கும்.
மீனராசினாவே தண்ணியை கண்டாவே சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் உங்களுக்கு வந்துடும். உங்க ராசிநாதன் குரு பகவான் மாதத்தின் ஆரம்பத்தில் 12ஆம் தேதி வரை 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது வீடு, நிலம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் பண்ணிருப்பீங்க. அப்படி இதுவரை பண்ணல, வீடு வாங்கல, வீடு கட்டல, இடம் வாங்கல, ஒரு மண்மனை வாங்கலன்னா இந்த மாசத்தை 12ஆம் தேதிக்குள்ள நீங்க வந்து லிஸ்ட் பண்ணலாம். இல்ல சார் இதுவரையும் பண்ணல அப்படின்னா உங்க ராசிநாதன் உச்சம் பெற போறார். எப்ப உச்சம் பெற போறார்னா 18ஆம் தேதிக்கு பிறகு அதிசார குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துல போயிட்டு நின்று உச்சம் பெற்ற குரு உங்க ராசியை பாக்குறாரு. இது வந்து எதிர்பார்க்கறதை விட உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகும். நீங்க நினைக்காத விஷயங்கள்லாம் நடக்கும், மிராக்கலா அப்படி சொல்லலாம். இன்னும் குருவை சனியை குரு பாக்குறது வந்து பிரச்சனைகளை தீர். அதே போல கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, படிப்புல இருக்கிற பிரச்சனை, வேலையாட்கள் மூலம் இருக்கிற பிரச்சனை, தலைமை வேலை, அதாவது உங்களுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க மேலதிகாரி இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீரும் இந்த மாசத்துல. அதே போல உங்க ராசிக்கு 7ல சூரியன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை தேடி போவீங்க, அரசாங்க ஆதரவு கிடைக்கும், அதே போல அரசியல்வாதியுடைய உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் அதிசார குருவாக 5ஆம் இடத்துக்கு செல்வது எதிர்பார்க்கிற தனவரவு ஏற்படுத்தும், நினைச்ச காரியம் நடக்கும். எனவே இந்த மாதம் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சித்தருடைய சீவ சமாதி வழிபாடு சிறப்பா இருக்கும். அதே போல வியாழக்கிழமை அன்னைக்கு உலர் திராட்சை வாங்கி போட்டு அந்த சித்தர் உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 24 நிமிஷம் அந்த சமாதியில இருந்து ஒரு வழிபாடு தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில இந்த மாசம் சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாம். எனவே மேலும் இந்த விஷயங்கள்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நவக்கிரகங்களை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரத்திலையும் சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக வழிபாடு செஞ்சு வாழ்க்கையில வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி. நன்றி, வணக்கம்.